வணக்கம், இது உங்கள் Tamil Trends. 4 degree வெப்பம் அதிகரிக்கும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. இன்னும் நீங்க தமிழ் ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்களுக்கு பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. வரும் நாட்களில் தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் 4 டிகிரி வரை வெப்பம் அதிகரிக்கும் என்றும் அதனால் 11 மாவட்டங்களில் வெப்ப அலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டு இருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு இறுதியில் வழக்கத்தை விட அதிகமாக தமிழகத்தில் குளிர் இருந்தது. அதேபோல தற்போது பிப்ரவரி மாதமே வெயில் வாட்ட துவங்கிவிட்டது. இந்நிலையில் சென்னை வானிலை மைய இயக்குநர் புவியரசன் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் தற்போது வறண்ட வானிலையே நிலவி வருகிறது. அடுத்த 24 மணி நேரத்தில் திருவண்ணாமலை, நாமக்கல் உள்ளிட்ட 11 உள் மாவட்டங்களில் வழக்கத்தை விட 2 டிகிரி செல்சியஸ் அதிக வெப்பம் பதிவாக வாய்ப்புள்ளது. நாளை மற்றும் நாளை மறுதினம் ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு திசை காற்று குறையும். அதேபோல வெப்பமான மேற்கு திசை காற்று தமிழகம் நோக்கி வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதனால் 11 உள் மாவட்டங்களிலும் அடுத்தடுத்த நாட்களில் 4 டிகிரி வரை வெப்பம் அதிகரிக்கும். மேலும் வெப்ப அலை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. உங்க நண்பர்கள் பரக ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.